கற்று அதன்படி வாழ்கின்றாரோ அவர் இறைநிலையை அடைகின்றார். ஞானவேல் முருகனுக்கு, நல்லை கந்தனுக்கு அரோகரா. கன்சன்ட்ரேஷன் ஆஃப் the mind, மன ஒருமைப்பாடு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மக்களுக்கு, மற்றவர்களுக்கு, ஏனையவர்களுக்கு நாங்கள் என்ன செயல்களை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வோமாக இருந்தால் அவை அனைத்துமே எங்களுடைய மனதை தூய்மைப்படுத்துகின்றன.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட நுழைவாயில் மற்றும் புனரமைக்கப்பட்ட மண்டப திறப்பு விழா இனிதே அமைதியாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஆதீனத்தின் முதல்வர் வேலன் சுவாமி அவர்கள் திறந்து வைத்து அருளுரை வழங்கினார். நல்லூர் கந்தனின் உற்சவத்தை முன்னிட்டு 25 நாட்களும் அன்னதானம், பஜனை மற்றும் அருள் உரையும் இடம்பெறவுள்ளது. அத்துடன் C.N.H.Charles என்ற என்னுடைய Youtube தளத்தில் சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமி அவர்களின் நாளாந்த அருளுரை பதிவேற்றம் செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் அறியத் தருகின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, நல்லை கந்தனுக்கு அரோகரா. நன்றி. வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம்.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, நல்லை கந்தனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம பார்வதீபதயே. வெற்றிவேல் முருகனுக்கு, நல்லை கந்தனுக்கு ரோஹரா. எல்லாரும் பூ போடுங்க முருகப்பெருமானுக்கு.
தங்கச்சி
உள்ள வாங்க. எல்லாரும் உள்ள வந்து அமர்ந்து கொள்வோம். எல்லாம் வல்ல நல்லை கந்தப்பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய இந்த ஞாயிற்றுக்கிழமை நன்னாளிலே சிவகுரு ஆதீனத்தினுடைய புதிய நுழைவாயில் திறப்பும் மீள் புனரமைக்கப்பட்ட மண்டப திறப்பு நிகழ்வும் இறையருளால் இனிதே நடைபெற்றிருக்கிறது. அந்த விதத்திலே இறை சிவனுடைய அருள் எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய சிவபெருமான் முருகப்பெருமானாக உதித்து, அதுவும் ஈழத்திலே நல்லையம்பதியிலே நல்லை கந்தப்பெருமானாக உதித்து எங்கள் எல்லோருக்கும் அருள் பாலித்து வருகின்றார். அந்த இறைவனுடைய சிவனுடைய கட்டளை நல்லை கந்தப்பெருமான் ஊடாக நமக்கு உணர்த்தப்பட்டதன் நிமித்தம் சிவகுரு ஆதீனம் 2020ஆம் ஆண்டு திருக்கார்த்திகை நன்னாளிலே ஸ்தாபிக்கப்பட்டது. 2020 நவம்பர் மாதம் 29ஆம் திகதியில் இருந்து இன்று வரை ஆரம்ப நிலையில் தற்காலிக ஏற்பாடுகளோடு சிவகுரு ஆதீன கட்டுமானங்கள், சிவகுரு ஆதீன வளாகம் செயற்பட்டு வந்திருக்கக்கூடிய சூழலிலே இன்றிலிருந்து இரண்டாம் கட்ட அல்லது இரண்டாம் நிலை பரிணாமம் ஆரம்பிக்கின்றது. சிவகுரு ஆதீனத்தினுடைய தேவை நமது சமுதாயத்தாலும் சமய பெரியோர்களாலும் தமிழ் உணர்வாளர்களாலும் மிகவும் உணரப்பட்டு வெளிப்படுத்தப்படுகின்ற இந்த சூழலிலே ஒரு ஆன்மீக நிறுவனமாக, சைவ சமய ஆதீனமாக சிவகுரு ஆதீனம் தன்னுடைய பணிகளை இன்னும் சிறப்பாக முன்னெடுக்கக்கூடிய வகையிலே இந்த கட்டுமானம் அமைந்திருக்கிறது. முருகப்பெருமானுடைய திருவருள் நமக்கு நிறையவே இம்முறை இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு கிடைத்திருக்கிறது என்பதற்கு சான்றாக எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாக இருக்கின்ற நல்லூர் கந்தப்பெருமானுடைய மகோற்சவ காலத்திலே கொடியேற்றம் முதல் கொடியிறக்கம் வரை 25 நாட்களும் அன்னதான பணி மற்றும் 25 நாட்களும் வழமையைப் போல மாலையிலே எம்பெருமான் வெளிவீதி வலம் வரும் பொழுது அவருக்கு பின்னால் பஜனை பாடுகின்ற நிகழ்வும் மற்றும் அருளுரை இவ்வளவு காலமும் மஞ்சத் திருவிழாவிலிருந்து தீர்த்த திருவிழா வரை நடைபெற்று வந்தது. இவ்வருடத்திலிருந்து கொடியேற்றத்திலிருந்து கொடியிறக்கம் வரை 25 நாட்களுமாக இரவிலே 8 மணிக்கும் இங்கே நடைபெற இருக்கிறது. ஆக 3 செயற்திட்டங்கள் 25 நாட்களும் நல்லை கந்தப்பெருமானுடைய மகோற்சவ காலத்திலே சிவகுரு ஆதீனத்தினுடைய வரலாற்றிலே முதல் தடவையாக இவ்வருடம் நடைபெற எம்பெருமான் திருவருள் பாலித்துள்ளார். அதிலும் ஒரு ஒழுங்கு நிலையை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் முதலிலே அன்னதானம் நேர ஒழுங்கின்படி பார்க்கும் பொழுது அதை தொடர்ந்து பஜனை, அதை தொடர்ந்து அருளுரை என்று 3 நிகழ்வுகளும் நடைபெற இருக்கிறது. மதியம் 12:30 மணியிலிருந்து 2 மணி வரையில் அன்னதான நிகழ்வும், மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை நல்லூர் வெளிவீதியிலே பஜனை நிகழ்வும், இரவு 8 மணியிலிருந்து 8:30 மணி வரை சிவகுரு ஆதீன மண்டபத்திலே அருளுரை நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. இந்த 3 நிகழ்வுகளும் அதனுடைய தொடர்ச்சித்தன்மையும் ஒரு சூக்ஷ்மமான செய்தியை எங்களுக்கு சொல்லி நிற்கின்றன. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியாம் அந்த இறைவனால் அருளி செய்யப்பட்டவை வேதங்களும் ஆகமங்களும். ஈழத்திலே சைவ சமயம் என்றும் உலகளாவிய ரீதியிலே இந்து மதம் என்றும் அழைக்கப்படுகின்ற சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை நூல்கள் வேதங்களும் ஆகமங்களும். வேதங்கள் பொது நூல்கள், ஆகமங்கள் சிறப்பு நூல்கள். இந்த வேதங்கள் பொது நூல்களாக இருக்கக்கூடிய நிலையிலே சைவ சமயத்தினுடைய அடிப்படை பொது நூல்கள் வேதங்கள் என்ற அடிப்படையிலே இந்த வேதங்களை 3 காண்டங்களாக வகுத்திருக்கிறார்கள். காண்டம் என்றால் பிரிவு. கர்ம காண்டம், உபாசனா காண்டம், ஞான காண்டம். கர்ம காண்டம் என்பது செயல்களை செய்யும் பொழுது நான் செய்கிறேன் என்கின்ற அகங்கார பாவனை இல்லாமல் இறைவனுக்கு அர்ப்பணித்து ஈஸ்வர அர்ப்பணமாக செயல்களை செய்வது, தனக்கென்று சுயநலம் சார்ந்த செயல்களை செய்யாமல் பிறருக்கென்று செயல்களை அர்ப்பணித்து செய்யும் பொழுது அதுதான் கர்மகாண்டத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. சாதாரணமாக அந்தணர் எனப்படுவோர் செய்கின்ற பூசைகள், கிரியைகள், யாகங்கள் அனைத்துமே கர்மகாண்டத்துக்குள்ளே வருகின்றன. உண்மையிலே அந்தணர் எனப்படுவோர் செய்கின்ற பூசைகள், யாகங்கள், வழிபாடுகள், மகோற்சவங்கள், கும்பாபிஷேகங்கள் அனைத்துமே பரார்த்தம், ஏனையவர்களுடைய நன்மைக்காகத்தான் செய்யப்படுகின்றன. அவர்கள் தங்களுடைய நன்மைக்காக செய்கின்ற சந்தியாவந்தனம், சிவபூசை, அக்னிகாரியம் இத்தியாதி தனிப்பட்ட ரீதியிலே தங்களுக்காக அவர்கள் செய்து கொள்வார்கள் நித்தமும். ஆனால் ஆலயங்களிலே செய்கின்ற அத்தனை விடயங்களும் ஏனையவர்களுக்காக செய்யப்படுகின்றன. மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற அடிப்படையிலே மக்களுக்கு, மற்றவர்களுக்கு, ஏனையவர்களுக்கு நாங்கள் என்ன செயல்களை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வோமாக இருந்தால் அவை அனைத்துமே எங்களுடைய மனதை தூய்மைப்படுத்துகின்றன. கர்மகாண்டத்தினுடைய பிரதான நோக்கம் மன தூய்மை, பியூரிட்டி ஆஃப் the mind. இது முதலாவது. அதனுடைய ஒரு அடையாளமாகத்தான் அன்னதான பணி நடைபெற இருக்கிறது. இரண்டாவது காண்டம் உபாசனா காண்டம். உப என்றால் அருகே, ஆசனம் என்றால் அமர்தல். இறைவனுக்கு அருகிலே, குருவுக்கு அருகிலே அமர்தல். உபாசனா காண்டத்திலேதான் இறைவனை பூசை செய்து நாங்கள் அடியவர்களாக வழிபடுகின்ற வழிபாடு கொடித்தம்ப பூசையாக இருக்கலாம், வசந்த மண்டப பூசையாக இருக்கலாம், நித்திய பூசைகளாக இருக்கலாம், அனைத்துமே உபாசனா காண்டத்திலே வருகின்றன. அது மட்டுமல்ல, இயற்கை வழிபாடு, தியானம், யோகாசனம், பஜனை, கூட்டு பிரார்த்தனை இவை அனைத்துமே உபாசனா காண்டத்துக்குள்ளே வருகின்றன. இந்த உபாசனா காண்டத்தினுடைய நோக்கம் மனதை ஒருநிலைப்படுத்துதல், single pointedness of the mind, concentration of the mind, மன ஒருமைப்பாடு. வடமொழியிலே சித்த ஏகாகிரதா என்று சொல்லுவார்கள். மன தூய்மையை சித்த சுத்தி என்று சொல்லுவார்கள். அப்ப இந்த மன ஒருமைப்பாடு உபாசனா காண்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனுடைய அடையாளமாக இந்த கூட்டு பிரார்த்தனை, பஜனை நிகழ்வு இரண்டாவதாக நடைபெறுகிறது. கர்மகாண்டத்தையும் உபாசனா காண்டத்தையும் யாரொருவர் பின்பற்றுகிறாரோ, அதாவது யாருக்கு மன தூய்மையும் மன ஒருமைப்பாடும் இருக்கின்றதோ அவர்தான் ஞான காண்டத்துக்கு, மூன்றாவது காண்டமாகிய ஞான காண்டத்துக்கு தகுதியுடையவராகிறார். ஞான காண்டம் என்று சொல்லும் பொழுது வேதங்களிலே காணப்படுகின்ற உபநிடதங்கள் ஞான காண்டமாக ஞானத்தை எங்களுக்கு தந்து எங்களை உணர வைக்கின்றன.
அந்த உபநிடதங்கள் அவற்றினுடைய கருப்பொருள், அடிப்படை கரு, அந்த ஞானம்தான் அருளுரையாக இங்கே வெளிப்பட்டு நிற்கிறது. மன தூய்மை, மன ஒருமைப்பாட்டின் ஊடாக ஒரு மனிதன் தன்னை தயார்படுத்தி கொண்டு இந்த அருளுரைக்கு வந்து அருளுரையை கேட்கும் பொழுது அதற்கு சிரவணம் என்று பெயர். கேட்டு பிறகு அவன் தனக்குத்தானே அவற்றை சிந்திக்கும் பொழுது மனனம் என்று பெயர். சிந்திக்கும் பொழுது சந்தேகங்கள் வரும், அவற்றை ஆச்சாரியரிடம் கேட்டு தெளிதல். மீண்டும் எந்தவித சந்தேகங்களும் இல்லாமல் கற்று அதனை தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய சொந்த அறிவாக கடைபிடிக்கும் பொழுது அது ஞானமாக மலர்கிறது. அது நிதித்தியாசனம் என்று பெயர். இதைத்தான் கற்க கசடறக் கற்க நிற்க என்று வள்ளுவரும் திருக்குறளிலே எடுத்து கூறியிருக்கிறார். கற்க என்பது சிரவணமாகவும், கசடறக் கற்றல் என்பது மனனமாகவும், நிற்க என்பது நிதித்தியாசனமாகவும் மூன்று படிநிலைகளை வேதாந்த சாஸ்திரம் எடுத்துச் சொல்கிறது. வேதாந்தோ நாம உபனிஷத் பிரமாணம். உபநிடதங்கள் என்ன சொல்கின்றனவோ அதுதான் வேதாந்தம் என்கின்ற ஒரு வாக்கியம் இருக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே சிவகுரு ஆதீனம் வேதாந்த சைவ ஆதீனமாக தன்னை ஸ்தாபித்து தன்னுடைய பணிகளை முன்னெடுக்கின்ற சூழ்நிலையிலே எங்களுடைய அடிப்படை நூல்கள் உபநிடதங்கள், அதனுடைய தொடர் வழியாக இந்த பயணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அன்னதானம், பஜனை, அருளுரை என்கின்ற ஒழுங்கு வரிசை கர்மகாண்டம், உபாசனா காண்டம், ஞானகாண்டம் என்ற ஒழுங்கிலே அமைந்திருக்கிறது. யாரொருவர் இந்த ஞானத்தை பெற்று கேட்டு சந்தேகங்கள் எல்லாம் இல்லாமல் கசடறக் கற்று அதன்படி வாழ்கின்றாரோ அவர் இறைநிலையை அடைகின்றார். அவர் ஜீவன் முக்தி நிலையை அடைகின்றார். உயிருடன் இருக்கும் பொழுதே முக்தி நிலையை அடைகிறார். அதுதான் மனித வாழ்வினுடைய மிக உயர்ந்த உன்னதமான இலட்சியம். மனித வாழ்வினுடையது மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளுடைய அகிலாண்ட கோடி பிரம்மாண்டங்களிலும் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளிலும் அடையக்கூடிய மிக உச்சபட்ச நிலை இந்திர பதவியாக இருக்கலாம், சொர்க்கலோகமாக இருக்கலாம், ஏனைய உலகங்களாக இருக்கலாம், ஈரேழு புவனங்களையும் ஆட்சி செய்கின்ற ஆட்சியாக இருக்கலாம். இது எல்லாவற்றையும் விட, எல்லாவற்றையும் கடந்த மிக உன்னதமான நிலை தன்னை தான் உணர்தல். ஆங்கிலத்திலே செல்ஃப் ரியலைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற தன்னைத்தான் உணர்கின்ற அந்த விடுதலை, அந்த முக்தி நிலை, அதுதான் எங்களுடைய வேதங்கள் ஆகமங்கள் காட்டி நிற்கின்ற மானுட வாழ்வினுடைய உன்னத லட்சியமாக இருக்கிறது. ஆகவே அந்த இலட்சியத்தை கொண்டு கர்மகாண்டம், உபாசனா காண்டம், ஞான காண்டம் என்ற வகையில் கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் என்று கூட அழைத்துக் கொள்ளலாம். இந்த அடிப்படையிலே சிவகுரு ஆதீனத்தினுடைய வேதாந்த சைவ கருத்துக்களை அனைவருக்கும் எடுத்துச் சொல்லுகின்ற, அவற்றை அவர்கள் தங்களுடைய வாழ்விலே கடைபிடிப்பதற்குரிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய செயற்திட்டங்கள், அருளுரைகள், வகுப்புகள் எல்லாம் இங்கே ஏற்கனவே கடந்த 4.5 வருடங்களாக நடைபெற்று வந்த அந்த பணிகள் எல்லாம் தொடர்ந்து இன்னும் உத்வேகம் பெறுகின்றன என்று சொல்லி இன்றைய இந்த நன்னாளிலே இந்த நல்ல நிகழ்வு நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையிலே நாங்கள் இம்முறைக்கான எங்களுடைய நல்லை கந்த பெருமான் மகோற்சவ காலத்திலே படிக்கின்ற திருமுறை பஜனை திருப்புகழ் புஸ்தகத்தை இப்பொழுது நாங்கள் வெளியிட்டு வைக்கின்றோம். இதனுடைய முதல் பிரதியை எங்களுடைய அமுதவல்லி அம்மா அவர்கள் வந்து பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக நமது வருடாந்த கருப்பொருள் என்கிற ஒரு விடயத்தையும் நாங்கள் ஏற்கனவே அறிமுகம் செய்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் தமிழ் வருடத்தை பின்பற்றுகிறோம். சித்திரை வருடப்பிறப்பிலிருந்து அடுத்த சித்திரை வருடப்பிறப்பு வரையான அந்த ஒரு வருடத்தை வருடாந்தமாக நாங்கள் பின்பற்றுகிறோம். அந்த விதத்திலே இந்த வருடாந்த கருப்பொருளை முன்னிட்டு இந்த வருடத்துக்கான 5127ஆம் ஆண்டுக்கான கருப்பொருளாக யாவும் ஆன்மீகமே என்கின்ற இந்த ஸ்டிக்கரையும் இப்பொழுது நாங்கள் வெளியிட்டு வைக்கிறோம். எங்களுடைய சிவகுரு ஆதீனத்தினுடைய செயலாளர் செல்வி தயாநிதி அம்மா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நன்றி. இப்பொழுது நீங்கள் அனைவரும் வந்து இந்த புத்தகத்தையும் ஸ்டிக்கரையும் பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்டு அனைவருக்கும் கற்கண்டு போட்டு காய்ச்சிய பசும்பால் வழங்கப்பட இருக்கிறது. அத்தோடு இன்றைய இந்த நிகழ்வுகள் இனிதே நிறைவடைகின்றன. இது நாங்கள் மிகச் சுருக்கமாக எங்களுடைய சிவகுரு ஆதீன வட்டத்துக்குள்ளே நாங்கள் இதை இறையருளோடு ஆரம்பித்திருக்கிறோம். வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. ஓம் நம பார்வதி பதே.
மாதவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ சிவகுருப்யோ நமஹ. ஹரி ஓம்.